ஐயா
என்னடி போயும் போயும் ஒரு டீ கடைக்காரனை லுக் விட்டுட்டு இருக்க?
அவன் டீ கடைக்காரன் இல்லடி.
அப்புறம்
என்ன கரெக்ட் பண்றதுக்காகவே டீ கடை போட்டு கெட்டிக்காரன்.
பங்கு பங்கு யாழ் வருது, அவ கேட்ட உடனே என்ன லவ் பண்ற மாதிரி ஒரு பாட்டை போடு பங்கு.
என்ன இது ஒரு பொழப்பு கழுதை, எனக்கு வேற வேலையே இல்ல. சை.
வாழ்க்கையில ஜெயிச்சவங்க
என்ன சா ஊர்வலமா போற? கொஞ்சம் வேகமா தான் போயேன்.
வாத்தியாரே, இந்த வண்டி அவ்வளவுதான் போகும்.
ஏண்டா வண்டி பிக்கப் சரியில்லைன்னு போன வாரம் தான் எட்டாயிரம் ரூபாய் வாங்கி சர்வீஸ் பண்ணீங்க.
அது அந்த வண்டிக்கு என்ன ஸ்பீடா போகுது பாத்தீங்களா?
ஆ?
என் பொண்ணுக்கு ஒரு வழி தெரியாம உனக்கு வழி விட முடியாது.
நான் வெட்டியா இருந்தாலே நாலு கொலை பண்றவன் இப்ப வெறுப்புல இருக்கிற இன்னும் வெறியத்தத இவனை என்னதான் பண்றது?
அடிச்சு தூக்கிட்டுமா?
வேணா திமுங்களோம், இவன் உள்ளூர் வானா எப்போ அடிக்கலாம், அவனை முதல்ல அடிக்கணும். எல்லாம் முடிட்டோம், இவனை வெந்நீர்ல முக்கி பெரிய சைஸ் பையன் நாய்க்கு ஊத்திடலாம்.
அதையா நாய் குத்துறோம், நம்மளே சாப்பிடலாம்.
பாயாவா போடாங்க வாயா.
வாத்தியாரே, நாமெல்லாம் முன்னாடி போய் உட்காரட்டா?
ஏன் முன்னாடி போய் நீ வேகமா ஓட்ட போறியா?
இல்ல வாத்தியாரே, பின்னாடி தூக்கி தூக்கி போடுது.
எவ்வளவு அடிச்சாலும் திருந்த மாட்டேன், திருந்த
வாத்தியார், எனக்கு ஒரு ஐடியா.
என்னப்பா?
சாப்பிட்டு சாயங்காலமா தேடுவோமா?
தாத்தாவே சாப்பிட்டு சாயங்காலம் தரலான்னா மாதவி எப்படி ஒரு மாசம் கழிச்சு தரலாமா? கொஞ்சம் இப்படி வாய.